Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இது ஒரு அடினியம் பூ தாங்க. இது வந்து தனித்தனியாக ஃப்யூஸ் ஆகி வந்திருக்குது. நல்ல ஒரு பூவே எவ்வளோ பெரிய ப்ராடாக இருக்குது பாருங்கள். இது ஒரு ஸ்ட்ரக்சர். அடுத்து அகெயின் வந்த பூவுமே அது போல் தான் இருக்குது. இது ஒரு டிசைனுங்க, இது போல் இருக்குதுங்க. தெரியல இல்லையா? இது பாருங்கள், இது ஒரு டிசைனு. இது கலர் நல்லா பேபி பிங்க்கு. ரெண்டு பூ இருந்தாலுமே எவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்கள். அடுத்த மொட்டு வந்துருச்சு. இப்போ அதுவுமே பாருங்கள் சைடில் ஃப்யூஸ் ஆகி தான் வருது. இந்த பாருங்கள், தெரியுதுங்களா? இது வந்து நாளைக்கு பூத்துரும். இது பார்க்குறதுக்கு எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். அடுத்து இது ஒரு பூ பூத்துருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா பேபி பிங்க்கு, அதில் டார்க்கு பிங்க்கு உங்களுக்கு நடுவில் அப்படியே மெர்ஜாகி வந்திருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு மயில் தோகை இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரவுண்டாக இருக்கும், இது நீளமாக இருக்குது. அதுக்கு அடுத்து ஓரத்தில் வந்து உங்களுக்கு அதே டார்க் பிங்க்கில் உங்களுக்கு லைன் வந்திருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள். இப்போ அடுத்தது வாங்க பார்க்கலாம். இப்போ இவங்க பாருங்கள், இவங்க ஒரு கலர், சூப்பரான ஒரு கலருங்க. பார்க்க ஒயிட்டாக இருக்குல்ல, ஆமாம் லைட் ஒயிட்டாக இருக்குது. அப்புறம் லை பேபி பிங்க் மெர்ஜாகி அப்படியே டார்க் பிங்க்காக வந்திருக்குறாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. சைடில் விங்ஸ் விங்ஸ் விங்ஸாக இருக்குதுங்க. அடுத்து இவங்க ஒரு மேஜிக் பாருங்கள். இவங்க நல்ல ஒரு பிங்க்கு டார்க்காக இருந்தாங்க. நான் ரெண்டு நாள் வெயிலில் வர முடியலைங்க, எனக்கு உடம்பு முடியல. அதனால தான் வீடியோஸ் நான் எதுவும் போடவும் இல்லை. இப்போ இந்த ஓரத்தில் பாருங்கள் எப்படி வரைஞ்சி விட்ட மாதிரி மெர்ஜாக இருக்குது பாருங்கள். டார்க் கலராக இருந்ததுங்க. அப்புறம் இவங்க ஒருத்தவங்க பாருங்கள், சிங்கிள் பெட்டல் தான். சிங்கிள் பெட்டலில் ஒவ்வொரு பெட்டல்ஸ்லேயும் நடுவில் நல்லா ரெட் டார்க் ரெட்டுங்க. இது இது அவுட்டரில் லைட்டாக பேபி பிங்காக இருந்தது. ஒயிட் கலருங்க இது. நடுவில் வந்து இந்த இடத்துல ஒயிட் சாரி எல்லோவாக இருக்கும். அந்த லைன்ஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு பெட்டல் இதுக்குமே மூணு மூணு லைன்ஸ். இது ஒரு டிசைனுங்க. எல்லாம் ஒன்று போல் இருக்குன்னு, ஆனால் சில இதில் டிசைன்ஸை பார்த்து பார்த்து எடுக்கிறோம். இப்போ இதுலேயும் பாருங்கள், இப்போ தெரியும். இதுலேயும் பாருங்கள், அந்த ஒவ்வொரு பெட்டல்ஸில் லைன்ஸ். இது அஞ்சு இதழ் வருங்க. இந்த வாட்டி நாலு இதழாக வந்திருக்குது. இது சம்டைம்ஸ் இது போலேயும் நடக்குங்க. இவங்க வந்து இன்னும் இன்றைக்கி இன்றைக்கி தான் ப்ளூம் ஆனாங்க. ஆனால் காலையில் அடுத்த நாள் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா ப்ராடாக நல்லா இப்படி விரிஞ்சு வருவாங்க. செம்ம ரெட்டு, நல்ல பிளட் ரெட்டுங்க. அந்த ஒன் சைடில் மட்டும் டார்க் பிளாக்காக இருக்குது, பிளாக் கலர். பார்த்தா எப்படி தெரியுது பாருங்கள். அடுத்து ஒரு மொட்டு வந்திருக்குது. இவங்களுடைய காடக்ஸை பாருங்கள், எப்படி பின்னிட்டுருக்குறாங்க பாருங்கள். இதுதாங்க டிசைனு. இந்த சைடில் தெரியும் பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் டிசைன். அடுத்தது இவங்க ஒரு ரெட் கலர் தான். இவங்களும் நாளைக்கு தான் பூப்பாங்க. இவங்களும் அதே தான். இவங்க நல்ல ரெட்டு. அப்புறம் இவங்கெல்லாம் பூத்துட்டாங்க. ஸோ நான் ஏற்கனவே இவங்களெல்லாம் பார்த்தது தான். ஒரு நல்ல டார்க் ரெட்டு, அப்புறம் கொஞ்சம் லைட்டு, அப்புறம் பிங்க் அப்படி இருக்கும் இல்லைங்களா? அவங்க தாங்க இவங்க. இது நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம். நான் ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன். இவங்க ஒரு பிங்க்கு.
இல்லை வெயிலுக்கு என்னால் வந்து எடுக்க முடியல வீடியோஸு. பாருங்கள், இது வந்து நல்ல சந்தன கலராக இருக்குங்க. நல்ல சந்தன கலரில் நல்ல ரெட் கலர், நல்ல ஒரு ரெட்டு. பாருங்கள், ஹீட்டுக்கு வெயிலோட ஹீட்டு ரிப்ளை ஆகுது இல்லைங்களா, அதுலேயே இந்த மாதிரி ஒரு மாதிரி வெம்பி போகிற மாதிரி இருக்குது. மொட்டுலேயே பாருங்கள், ஹீட்டு ரொம்ப தாங்கலை. நான் நைட்டில் தான் வந்து தண்ணி ஊற்றுறது. இவங்க வந்து நல்ல டார்க் ரெட்டுங்க, ஓரத்தில் மட்டும் பிளாக்காக இருப்பாங்க. சம்டைம்ஸ் இது போலயே மாறி வர்றாங்க பாருங்கள். நல்ல டார்க் ரெட்டு, அவுட்டரில் பிளாக்காக இருக்கும். அடுத்து இவங்க வந்து சுவாசிக்கம் மிஸ் இண்டியா இவங்க பேர். நல்ல ஒரு பிங்க்கு, இவங்க ஒரு பிங்க்கு. இந்த பூச்சி வந்துடுது, இவங்களுக்கு ஒரு மருந்து தெளி வச்சு விடணும். நான் இதே ஒரு வீடியோவே போடுறேன். நான் வாயில் தான் சொன்னேன், பண்ண முடியல. நிறைய இதில் இருக்குது, அதை வீடியோவே பண்ணி போட்டுடலாம். இவங்களும் பாருங்கள், இதில் நிறைய வந்திருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எப்படி நிறைய மொட்டு எடுத்துருக்குது, ஆனால் ஃப்யூஸ் ஆகிருக்குது. இவங்க இவங்க ஒரு கலருங்க, நல்ல பிங்க்கு, டார்க் பிங்க்கில் லைனு, இந்த கப் ஷேப்பில் வர்றது, கொத்து கொத்தாக பூக்கிறது. இன்னும் ஃபுல்லாக வரல, ப்ளூம் ஆகலை. இவங்க கிராஃப்டட் தாங்க. இதில் சீட் வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்கம் க்ரீனாக இருக்குது, இந்த சைடில் பார்க்கும்போது நல்லா பிங்க்காக இருக்குது பாருங்கள். சீட் க்ரோன் இந்த இது வந்து சீட் கொடுத்துருக்குது, கிராஃப்டட் பிளான்ட்டு தான். இங்கே பாருங்கள், ரிங் இருக்குது, கிராஃப்டட். இது வந்து பர்பிளுங்க, மொட்டு செகண்ட் அடுத்து வந்துட்டுருக்குது, மொட்டு இதெல்லாம் வந்துட்டுருக்குது. இது ஒரு நல்ல டார்க்கு இதுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பிளான்ட்டு இதாகிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே போல் இது வந்து கொல கொலன்னு ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், தொட்டால் தெரியும். அதே மாதிரி இது வந்து அப்படியே அம் அமர்ந்து போகுது. தெரியுதுங்களா? தெரியுதா? ஆனால் இங்கெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் எடுத்துட்டேன். இது நல்லா டார்க்கு ரெட்டுங்க, இது நல்லா பிளாக்கிஷ் ரெட்டாக வரும். எடுத்து வச்சுட்டேன். அதே போல் தானே ஒரு பிளான்ட் இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த பிளான்ட்டு அது சாஃபில் வச்சேன் இல்லையா, கொல கொலன்னு இருந்தது. இப்போ நல்லா ஆயிடுச்சுங்க, நல்லாவே இருக்குது. நிறைய பேர் கேட்டிங்க, என்ன ஆச்சு அந்த பிளான்ட்டுக்கு, என்ன ஆச்சு, நல்லா இருக்கான்ட்டு. நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அது பக்கத்துலேயே இருந்த பிளான்ட்டுக்கு அது போல் இருக்குது. இப்போ நம்ம அதை எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கு ஒரு டூ டேஸ் கழித்து நம்ம திரும்ப இதுக்கு எப்படி பண்ணமோ அதே போல் நம்ம ரெடி பண்ணிடலாமுங்க. அடுத்து இந்த பிளான்ட்டு இதுவும் பாருங்கள், கிராஃப்டட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இது நல்லா நல்லா பார்த்துருப்போம். இது ஒயிட் கலரு. இப்போ இதுலேயும் சீடு வந்திருக்குது, நல்லாவே சீடு வருது. அப்புறம் திருப்பி இதே தான் நம்ம இங்கே பார்த்தோம் இல்லையா, இந்த பிளான்ட்டில் இது பார்த்தோம்ல, அதே தாங்க, அதே பிளான்ட்டு தான். அப்புறம் இது ஒரு கிரிப்சம்ங்க. இவங்க எப்படி இருக்காங்க பாருங்கள்.
அடுத்து இவங்க நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம், ரெட் கலரு. இன்றைக்கி ப்ளூமாக இருக்கிறாங்க. இதுலேயே வந்து நல்லா டார்க்கு பிளாக்காக இருக்கும், அது போல் இருக்குது நம்மக்கிட்ட இதே மாதிரி கலெக்ஷன்ஸில். அப்புறம் இது ஒரு பூங்க கலர். இது வந்து நல்ல பேபி பிங்க்கு, கொஞ்சம் ஒயிட்டு மிக்சிங் ஆகிருக்கு. நடுவில் நல்லா டார்க்கு பிங்க் லைன் வந்திருக்குது. வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, முடியல. இது பாருங்கள், இது வேரிகேட்டட் இல்லைங்க, இன்னும் வந்து இதில் பூ இன்னும் வரலை, பார்க்கலாம் இதில். அப்புறம் இது வந்து நல்லா ரெட்டு, ரெட்டில் நடுவில் மிடில் ஒயிட் வந்திருக்குது. இதெல்லாம் முன்னாடியே வந்திருக்குது, நம்ம வெயில் பார்க்க முடியல. அப்புறம் இவங்க ஒருத்தங்க இங்கே ஒரு நமக்கு இந்த இடத்துல அழுகி போய் நான் க எடுத்து போட்டிருப்பேன் இல்லையா, இங்கே பார்த்தீங்களா இந்த இடத்துல ரெடி ஆயிடுச்சு. இப்போது மூணு பிரான்ச்சாக வெடித்து வருது. இப்போ இந்த இடத்துலையும் ஒன்று கட்டாக இருந்தது, அதனால் இங்கேயும் உங்களுக்கு தழைஞ்சு வருது. இப்போ பிரான்ச்சாக இருக்கும். இப்போ இதெல்லாம் முடிஞ்சால் கூட இங்கே கட் பண்ணி விட்டோம்னா இதுவும் அதே போல் நல்லா வரும். இது மொட்டு முடியட்டுங்க. இது இன்றைக்கி ப்ளூம் ஆயிருக்காங்க, எவ்வளோ டார்க்காக இருக்காங்க பார்த்தீங்களா. இதே கலரில் இன்னொரு ஒரு பூ இருக்குங்க, அவங்க காட்டுறேன். இவங்க ஒரு வேறு ஒரு இது, இது இன்னும் மொட்டு வந்திருக்கு, இன்னும் வரலை. அப்புறம் இவங்க பாருங்கள், எல்லோ ஷேடில் ஃப்யூஸ் ஆகிருக்காங்க. எல்லோ ஷேடில் எப்படி இருக்குது பாருங்கள், இது போல் வர்றாங்க. எட்ஜில் நல்லா டார்க்கு மெரூன் கலரில் இருக்காங்க. இவங்க வந்து மார்பிள், இங்கே பாருங்கள் மார்பிள். இந்த எல்லோ ஷேடில் பாருங்கள், நம்ம இதில் சிங்கிள் பெட்டலில் இருக்கும். இந்த நடுவில் இந்த எட்ஜில் மட்டும் பிங்க் கலராக இருக்கிற மாதிரி இங்கே பாருங்கள், சரிங்களா. அப்புறம் இவங்க ஒரு பேபி பிங்க்கு இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள். கலர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது ஒரு கலர், இது நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம். பர்பிள் கலர், கீழே அடியில் இதில் வந்து மெரூன் கலர். இது நல்லா வெளுத்து போச்சு. இவங்க வந்து ஒரு சேஞ்சிங் கலருங்க. இந்த பேக் சைடில் வந்து நல்லா டார்க் மெரூனாக வருவாங்க. இங்கே பாருங்கள், டார்க் மெரூனாக வருவாங்க. அந்த பெட்டல்ஸ் பார்த்தா ஒயிட்டாக இருக்கும். அப்போ நாள் ஆக ஆக அப்படியே என்ன ஆகும், பேபி பிங்க்காக கலர் சேஞ்சிங்காக மாறிடுறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்து இவங்க ஒரு எல்லோங்க, இவங்க ஒரு நல்ல எல்லோ. அது வந்து ஒரு க்ரீமியான ஒரு கலருங்க. ஒயிட்டும் எல்லோ மிக்சிங் ஒரு க்ரீமியாக இருக்கும். இந்த பாருங்கள், இது இப்படி இருக்கும். இது வந்து நல்லா எல்லோவாக இருக்கும். இதில் நல்லா எட்ஜில் வந்து ஒரு பிங்க் நடுவில். இந்த பாருங்கள், அதே போல் சிங்கிள் பெட்டலில் பார்த்தீங்களா, சிங்கிள் பெட்டலில் இருக்குது. அப்புறம் இது ஒரு இது, இது வந்து மார்பிளாக அப்படியே மாறுது பார்த்தீங்களா, இங்கே மாறுது பார்த்தீங்களா. இது நல்லா பிளேனாக இப்படி வருது, அப்புறம் பார்க்கும்போது மார்பிளாக மாறிடுது. அப்புறம் இவங்க ஒரு இது, இவங்க ஒரு பிங்க்கு.
வெயில் ஜாஸ்தினால முடியலைங்க. இது வந்து ஒயிட் கலரில் ஒன் சைடில் எல்லோ கலர் ஷேடு வருங்க, ஒரு பக்கம் மட்டும். அதோடைய சீடு இது. இவங்க ஒரு எல்லோ, இது பாருங்கள், இவங்க ஒரு எல்லோ. பெட்டல்ஸை பாருங்கள், ஷேப்பு. இதே டிசைனில் நம்மக்கிட்ட இன்னொன்று ஒன்று இருக்குது. இது ஒரு பிங்க்கு. இந்த பிங்க்கு தான் சொன்னேன் ஒரு டார்க் கலராக இருக்கும்னுட்டு. அவங்கள காட்டுறேன் பாருங்கள். இந்த பிங்க்காக இந்த பிங்க் கலர் தாங்க அவங்க இருப்பாங்க. அதுதான் இப்போ வெயிலுக்கு வெளுத்துருச்சு. இப்போ இவங்க எப்படி மாறிட்டாங்க பாருங்கள். அது போல் தான் இந்த கலரில் இருப்பாங்கங்க அவங்க. இதை பாருங்கள், இந்த கலரில் டார்க்காக இருந்தவங்க தான் இப்படி கலர் ஃபேட் ஆயிடுச்சு. அடுத்து இவங்க ரெட்டு, இதே இதில் தான் இவங்க வந்து ரெட் கலர், நல்ல ஒரு ஆரேஞ்ச் ரெட்டு இது. அப்புறம் இவங்க வந்து ராணி பிங்க் சுவாசிக்கம். இது சுவாசிக்கம்லேயே சிங்கிள் பெட்டலில் ராணி பிங்க். அப்புறம் பாருங்கள், இது வந்து நல்லா பிளட் ரெட்டு. நான் சொன்னேன் இல்லையா பொக்கே மாதிரி பூக்கிறதுன்னு சொல்லிட்டு இதில் பிளாக்கிஷ் கொஞ்சம் இருக்கும்னு சொன்னேன்ல, அதுதான் இது. இன்றைக்கி ரெண்டு பூ பூத்துருக்காங்க பாருங்கள், கொத்து கொத்தா பூத்து. நம்ம ஷார்ட்டில் கூட போட்டிருப்பேன் நான். அடுத்து மொட்டு வந்துகிட்டே இருக்குது பாருங்கள். அப்புறம் இவங்க வந்து ஒன் சைடில் வர்றவங்க, ஒன் சைடில் பிங்க்கு, ஒரு பக்கம் ஒயிட்டாக வர்றது. அப்புறம் இவங்க இன்னொன்று ஒன்று பாருங்கள், இந்த ஒயிட் கலராக நல்லா இப்போ எல்லோ பிங்க்கு ரெட்டெல்லாம் பார்த்தோம்ல, அதே போல் இவங்க வந்து ஒயிட்டு. நல்லா தெரியலன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போது நல்ல ஒயிட்டு. இந்த போல் பியூர் ஒயிட்டாக இருக்கிறவங்க அடுத்தடுத்த நாள் வரும்போது அப்படியே ப்ராடாக ஆயிடுறாங்க. கலர் வந்து இது போல் இருக்குது, சேஞ்சிங் ஆயிடுறாங்க, ஃபுல் பிங்க்காக மாறிடுறாங்க, பேபி பிங்க். இப்போ நல்லா ஒயிட்டாக இது போல் வந்துட்டு அடுத்து இது போல் பிங்க்கு. இது வந்து அடுத்தடுத்த நாள் பார்க்கும்போது அப்படியே அந்த பூக்கள் வந்து ப்ராடாக பெருசாக மாறுது. சாரி, அந்த பொக்கே மாதிரி இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன்ல, இது இல்லை, இன்னொன்று ஒன்று இதே போல் ஒன்று போல் இருக்குன்னு நமக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. இது ஒரு ரெட்டுங்க. இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள், பொக்கே மாதிரி வர்றது இதுதான். இது இங்கே பாருங்கள், அந்த ஒயிட் நல்லாவே இருக்குது. அதில் ஒயிட் வந்து இருக்காது, கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது. இல்லை ஓரத்தில் எட்ஜில் பர்பிள் கலராக இருக்குது, அப்புறம் கொஞ்சம் பிளாக்கு, அதுக்கப்புறம் நல்லா ரெட்டு, உள்ளார ஒயிட்டாக வந்துடுது. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்த நாள் பார்க்கும்போது எப்படி மாறிடுது. அப்புறம் இவங்க ஒரு கலருங்க, இது கொத்து கொத்தாக பூக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நம்ம எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கிற அடினியம்ஸ் பூக்கள் எல்லாம் பார்த்துட்டோம். ஒரே ஷேடில் ஒரு சிங்கிள் பெட்டல்ஸில் எப்படி எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துட்டோம். ம் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.